Om Sairam. இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வந்திருக்கிறேன். அந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் உனக்கானது ஒரு அதிசயம் நடக்கும், நடக்கப் போகிறது. வாக்கு மீற மாட்டேன் என் செல்லமே. ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு உன் சாயப்பா சொல்வதை கேள். இன்றைய காலகட்டத்தில் உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலகட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் அடைந்து விடாதே. கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ கற்றுக்கொள். நீ அப்படி நல்ல விஷயங்களை எண்ணி மகிழும்போது நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். கவலைப்படுகின்ற நேரத்தில் நிறைய சின்ன விஷயங்கள், மகிழ்ச்சியான சின்ன சின்ன தருணங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை உன் சாயப்பா நடத்தி காட்டியிருக்கிறேன். துயரங்கள் வரும்பொழுது அதை மறப்பதற்கு, உன் மனம் மாறுவதற்கு சின்ன நிகழ்வுகளை எண்ணி சந்தோஷப்படு என்று உன்னிடத்தில் நான் பலமுறை கூறியிருக்கிறேன், கூறிவிட்டேன். அப்படி சந்தோஷப்படுத்தி வாழ்க்கையில் மாற்றி உன் மனதை மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். புரிகிறதா? அதேபோல் இன்னொன்றையும் சொல்கிறேன். வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதிற்குள் உறுதியாக சொல்லிக்கொண்டே இரு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் சாயப்பா என்று உன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் எதுவுமே இல்லை என்று மட்டும் கூறிவிடாதே. உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றுமே இல்லை என்று என்கிறாய். நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும். நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும். அனுதினமும் நீ தியானத்தை அனுஷ்டி அனுஷ்டித்து வந்தால் உன்னுடைய அலைவாயும் எண்ணங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் ஆகிய அனைத்தும் சிறிது சிறிதாக அடங்கத் துவங்கும். சற்று நிதானமாக யோசித்துப்பார். நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒருமைப்பட்டு உன் வாழ்வில் நோக்கம் முழுமையாக நிறைவேறும் நிச்சயமாக. சாயப்பா, மனதை நில ஒருநிலைப்படுத்துவது எனக்கு சிர சிரமமாக இருக்கிறது என்று என்னிடத்தில் சொல்கிறாய். சிரமம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் என்னை மனதில் நினைத்து நான் சொல்வதை பின்பற்றி வா.
உனது நிலை மாறி உன் லட்சியத்தை நிச்சயம் அடைந்து விடுவாய். ஓம் சாய்ராம். கண்ணை மூடிக்கொள். மனதை ஒரு நிலைப்படுத்து. படுத்தி விட்டாயா? நான் சொல்வதை மனதார உன் மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். உன் மனதில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகிவிட்டதல்லவா? இதை கஷ்டம் துயரங்கள் மனதில் தெளிவில்லாத சமயத்தில் இந்த தியான பயிற்சியை மேற்கொள் என் செல்லமே. செய், உன்னால் முடியும். முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த தியான பயிற்சி காலையில் எழுந்தவுடன் உனக்கு மனச்சோர்வு அடையும் சமயத்தில் உன் மனதை ஒருநிலைப்படுத்தி என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த சமயத்தில் உன் மனம் அமைதி பெறும். ஏனென்றால் தியானத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என் செல்லமே. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நீ என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். நிச்சயம் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் நான் சொல்படி கேட்டால். சாய்ராமை நினைத்த மனதார நினைத்து சொல்லிக்கொண்டே இரு. உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும், மங்களகரமான செய்திகள் வரும். உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் அந்த சமயத்தில் மகிழ்ச்சி அடைவீர்கள் என் செல்லமே. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே தப்பியதில்லை, தவறியதில்லை. மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாருமே துணை இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு துணையாக ஏதோ ஒரு உருவில் உன் சாயப்பா நான் வருவேன் என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதே சமயத்தில் நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும் என் செல்லமே. எப்போதும் உயர்ந்த இலக்குகளை மட்டும் குறிவைத்துக்கொள். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கும். எப்பொழுது என்னை முழுமையாக நம்பும் பட்சத்தில், என்னை முழுமையாக நம்பும் பட்சத்தில் நிச்சயமாக வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகள் நிறைவேறும். சாயி சாயி என்று என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு இந்த சாயப்பா ஒருபோதும் ஏமாற்றத்தை தரமாட்டேன்.
ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று நிச்சயமாக உண்டு. நிச்சயமாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரியான உன்னுடைய எதிர்பார்ப்பு நீ என்னை அழைக்கும் பட்சத்தில் நம்பிக்கையுடனும் என்னை அழைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? சாயி, எனக்கு பண கஷ்டமாக இருக்கிறதே, கடன் சுமையில் இருக்கிறேனே என்று என்னை மனதார வேண்டு. அந்த சமயத்தில் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் பண கஷ்டத்தை தீர்த்து வைப்பேன். உன் மன உளைச்சலுக்கு முடிவு கட்டுவேன். நிச்சயமாக கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இதுதான் ரகசியமாக சொல்ல வந்த வார்த்தைகள். உனக்காக சொல்லிவிட்டேன் என் செல்லமே. இதோ உன் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியுடன் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நிச்சயமாக இந்த நல்லதொரு மாலை பொழுதில் எனக்கு பூஜை செய்துவிட்டு யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு ஏதாவது ஒரு இனிப்பை தானமாகச் செய். நல்லது ஒரு அதிசயம் நடக்கும், நல்லது ஒரு திருப்பம் கிடைக்கும் என்பது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.